ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று நீ மனமுடைந்து கண்ணீர் சிந்துகின்ற நிலைக்கு இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களுக்கு தண்டனையை இந்த தாயானவள் கொடுப்பதற்காக சென்றிருந்தேன். எனக்கு முன்பாகவே இன்னொருவர் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விட்டார். என் தங்கமே, அவர்கள் கொடுத்த தண்டனையை இவர்களால் இனி ஒரு நாளும் வாழ்க்கை முழுவதும் மீண்டு வர முடியாத அளவிற்கு கொடுமையானது. இவர்களால் இதை ஒரு நாளும் மறக்கவும் முடியாது. தான் செய்த தவறை நினைத்து நினைத்து எப்பொழுதுமே மனவேதனையில் இருந்து கொண்டே இருக்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு சோதனைகள் வந்திருக்கின்றது. அப்படி என்ன சோதனைகள் இவர்கள் சந்தித்து இருப்பார்கள் என்றுதானே என் பிள்ளை நினைக்கிறாய்? என் தங்கமே, நிச்சயமாக அவர்கள் சந்தித்த சோதனை என்னவென்று உனக்கு சொல்கிறேன். அது மட்டும் அல்லாமல் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் யார் என்றும் எதற்காக உன்னை கண்ணீர் சிந்த வைத்தார்கள் என்றும் உனக்கு நான் தெளிவாக சொல்லும் பொழுது நிச்சயமாக இந்த தாயானவள் இன்று உனக்கு கொண்டு வந்த செய்தி என்னவென்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, பொதுவாகவே இங்கு சிலர் மனம் எப்படி தெரியுமா இருந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த பொறுப்பில் ஏற்கனவே இருந்து கொண்டிருப்பவரை எளிதாக தூக்கி வீச வேண்டும் என்றால் அவர்களினுடைய பழக்கத்தினோடு விளையாடி அவர்களை மற்றவர்கள் முன்னிலையில் கெட்டவர்களாக சித்தரித்து விடுவது. இதைதான் இவர்கள் கச்சிதமாக இப்பொழுது செய்து முடித்திருக்கிறார்கள். அதை செய்து முடித்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களினுடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டது தெரியுமா? மற்றவர்கள் முன்னிலையில் மேலும் மேலும் இவர்களை அவமானப்படுத்த வேண்டும். இந்த அவமானத்தை அவர்கள் வாழ்க்கை முழுவதும் மறக்கக்கூடாது. அது மட்டும் அல்லாமல் அவர்கள் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதோடு சேர்த்து இந்த பிரச்சனையையும் அவர்கள் அனுபவித்து வாழ்க்கையே வேண்டாம் என்று ஒதுங்கி ஓட வேண்டும் என்றுதான் அவர்களின் எண்ணம் இருக்கிறது. என் தங்கமே, இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் ஒரு பொறுப்பை எடுத்து செய்யும் பொழுது தனக்கு கீழுள்ளவர்களை எப்படி நடத்துவார்கள் என்பதை தெய்வம் நிச்சயமாக புரிந்து கொள்ளும் அல்லவா? என் தங்கமே, இவர்கள் வேறு யாராகவோ இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக இவர்களுக்கு தண்டனையை கொடுத்தவர்களுக்கு அத்தனை கோபம் வந்திருக்காது. ஆனால் ஒரே குலத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் சொந்த பந்த உறவுகள் மேற்பட்ட நிலையில் அவர்கள் அந்த துரோகத்தை செய்யும் பொழுது அதனால் அதிக கோபமடைந்து உன் தாயானவள் என்னை விட உன்னுடைய குலதெய்வம்தான் உன்னுடைய குலதெய்வம் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்னவென்று உனக்கு இப்பொழுது நான் சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, உன்னுடைய குலத்தில் இருந்து கொண்டே அவர்கள் செய்த வேலையை உன்னால் நிம்மதியாக குலதெய்வத்தின் கோயிலுக்கு கூட செல்ல முடியவில்லை.
அங்கு சென்றால் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை பற்றி குசு குசுவென்று பேசுவது, அதாவது உனக்கு அது தெரிய வேண்டும் என்று நினைத்து கொண்டே பேசுவது. அப்படியானால் உன்னுடைய மனதிற்குள் இவர்கள் நம்மை பற்றி என்ன பேசி இருப்பார்கள் என்ற எண்ணம் மட்டும்தான் ஓடிக்கொண்டிருக்கும். மாறாக தெய்வத்தை கூட உன்னால் நிம்மதியாக அந்த நேரத்தில் வணங்க முடியாது அல்லவா? அப்பேற்பட்ட நிலையை உனக்கு அவர்கள் உருவாக்கி கொடுக்கதான் இத்தனை கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய மனது நிம்மதியாக இருக்கக்கூடாது, நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக நீ எந்த நேரமும் ஏதோ ஒரு கஷ்டத்திலும் கவலைகளிலும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். குலதெய்வத்தை தேடி நீ வரக்கூடாது. இந்த நிலையை இப்பொழுது அவர்கள் சாதித்திருக்கிறார்கள். நீ சில காலமாகவே உன்னுடைய குலதெய்வத்தை காண செல்லவில்லை. உன்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு செல்வதற்கு உனக்கு மனதிற்கு மிகவும் சங்கடமாக இருக்கிறது. ஒரு புறம் உன்னுடைய மனது இவர்களுக்காகவெல்லாம் நாம் ஏன் நம்முடைய குலதெய்வத்தை காணாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட, ஒரு மனது இவர்கள் முன்னால் நின்று அவமானப்படுவதை விட போகாமல் இருப்பதே மேல் என்று நினைக்க சொல்கிறது. அது மட்டும் அல்லாமல் குலதெய்வத்தின் முன்னிலையில் நம்மை வரவிடாமல் செய்த இவர்களை நம் குலதெய்வம் தண்டிக்கவில்லையே, நம்முடைய குலதெய்வம் அவர்களுக்கு எந்த தண்டனையையும் கொடுக்கவில்லையே என்று கூட உனக்கு உன்னுடைய குலதெய்வத்தின் மீது சிறு மனவருத்தம் இருக்கிறது. என்னுடைய குலதெய்வம், நீ ஏன் இத்தனை அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறாய், இவர்களை நீ கேள்வி கேட்க மாட்டாயா என்று அவர்களை நீ கேட்டாய் அல்லவா என் தங்கமே. ஆனால் அங்கே உன் குலதெய்வம் என்ன செய்தது என்று உனக்கு சொல்கிறேன். உன்னுடைய இந்த வேதனையை உன்னுடைய குலதெய்வம் நன்றாக புரிந்து கொண்டார்கள். அவர்கள் உனக்கு இது போன்ற துரோகத்தை செய்து குலதெய்வத்திடம் இருந்து பிரிக்க நினைத்தவர்களுக்கு மிக பெரிய தண்டனை ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். நீ அந்த குலதெய்வத்திற்கு இத்தனை நாளும் செய்த விஷயங்கள் அவர்கள் உன்னை வாழ்நாள் முழுவதும் ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். குலதெய்வத்தின் மீது அன்பு கொண்ட உன்னை அவர்கள் ஒருபோதும் கைவிட நினைத்தது கிடையாது. அதற்கு அவர்கள் செய்த காரியம் என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ மனதளவில் வியப்படைவாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று நடந்து கொள்வதற்கு துணிச்சல் ஒருவருக்கு இருக்கிறது என்றால் முதலில் அவர்களுக்கு குலதெய்வத்தின் மீது எந்த ஒரு பயமும் இல்லை. அவர்கள் குலதெய்வத்தை கற்சிலையாக நினைத்து விட்டார்கள். அல்லது தெய்வம் நாம் என்ன செய்தாலும் தலையாட்டும், நாம் என்ன சொன்னாலும் தலையாட்டும், நாம் தான் அவர்களுக்கு எல்லா பணிவிடைகளையும் செய்து கொண்டிருக்கிறோமே என்று நினைத்து விட்டார்கள் போல. எத்தனை பணிவிடைகளை விழுந்து விழுந்து செய்தாலும், எத்தனை தான் தெய்வத்திற்கு அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அது போன்றவர்களுக்கு தெய்வம் ஒரு நாளும் எந்த விதமான ஆசிகளையும் வழங்காது.
மாறாக உண்மையான அன்பும் உண்மையான பக்தியும் சுற்றி உள்ளவர்களின் மனதை வேதனைப்படுத்தாமல் இருப்பது. இது போன்றெல்லாம் யார் நடந்து கொள்கிறார்களோ அவர்களிடத்தில் மட்டும்தான் தெய்வம் அன்பாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் செய்த காரியத்தினால் இன்று உன் குலதெய்வம் நீ அடைந்த அத்தனை வேதனைகளையும் சேர்த்து வைத்து அவர்களுக்கு தண்டனையாக கொடுத்து விட்டார்கள். அவர்கள் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? நீ என்னதான் எனக்கு எத்தனை காரியங்களை செய்தாலும் நான் ஒருபொழுதும் உனக்கு ஆசிகளை வழங்கப் போவது கிடையாது. நீ செய்த பாவம் உன்னை மட்டும் அல்ல, உன்னுடைய சந்ததிகளையும் சேர்த்துதான் பாதிக்கப் போகிறது. என்னுடைய சன்னதியில் ஒருவருக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணி விட்டாய். இதனால் உருவாக போகும் மிகப்பெரிய பிரச்சனையை நீ மறந்து விட்டாய். பெற்றோர்கள் செய்கின்ற பாவம் குழந்தைகளை பாதிக்கும் என்பதை உணராமல் நீ செய்த இந்த தவறினால் நாளை உன்னுடைய குலமே தலைக்காமல் போவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் இனிமேலாவது இந்த தவறை திருத்திக் கொண்டு மற்றவர்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்து கொடுக்க வேண்டும். குலதெய்வத்தை நம்பி வருபவர்களின் மனதை ஒரு நாளும் காயப்படுத்தக்கூடாது. தான் பெரியவர் என்கின்ற எந்த ஒரு மனப்போக்கையும் யாரிடத்திலும் வெளிப்படுத்தக்கூடாது. அப்படி வெளிப்படுத்துகின்ற பட்சத்தில் இனி உன் வாழ்க்கை, உன்னுடைய குடும்பம் நிச்சயமாக அனுபவிக்கப் போகின்ற வேதனைகளை கண்டு நீ துடிக்கத்தான் போகிறாய். யாரிடம் விளையாடுகிறோம் என்ற எண்ணம் சற்று மனதில் இருக்க வேண்டும். உன்னுடைய குலத்தை காக்கின்ற என்னிடத்திலேயே உன்னுடைய பாகுபாடுகளை உருவாக்கி கொண்டிருக்கிறாய். யார் பெரியவர் யார் சிறியவர் என்கின்ற பாகுபாட்டை தெய்வத்தின் முன்னாலேயே உருவாக்கி கொடுக்கின்ற தைரியம் உனக்கு இருக்கிறது என்றால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கை என் கையில் என்பதை மறந்துவிடக்கூடாது என்று உன்னுடைய குலதெய்வம் அவர்களுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையினை கொடுத்து விட்டார்கள். இந்த எச்சரிக்கையிலும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் அடுத்தது தண்டனையை நிறைவேற்றுவதாகவும் உன்னுடைய குலதெய்வம் முடிவெடுத்து இருக்கிறார்கள். என் தங்கமே, இனிமேலாவது இது போன்ற மனிதர்களை கண்டு நீ மனதில் எந்த விதமான தயக்கமும் கொள்ளாமல் உன்னுடைய குலதெய்வத்தை வணங்குவதற்கு நீ எப்பொழுதுமே சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய குலதெய்வம் உன் மீது அத்தனை அன்பினை வைத்திருக்கிறார்கள். உன் வராகி தாயானவள் உனக்கு சோதனைகளை கொடுப்பவர்களை அத்தனை எளிதாக விட்டுவிட மாட்டேன் என்பதை புரிந்து கொண்டு அவரவர்களுக்கான நேரம் வரும்பொழுது அந்த தண்டனையை அவரவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதனை நீ உணர்ந்தால் போதும்.
எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்களும் உன் குலதெய்வத்தினுடைய அரவணைப்பும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை, உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.